ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Femi9 napkin ஆனால் எப்படி வந்து பேண்டிஸில் ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். நம்ம எப்படி வந்து ஒரு நாப்கினை வந்து செலக்ட் பண்ணுறது, குவாலிட்டியான நாப்கினை செலக்ட் பண்ணுறது முக்கியமோ அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பேண்டிஸும் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து கரெக்டு சைஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அது மற்ற நாளை விட பீரியட்ஸ் டைமில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேண்டிஸ் வந்து ஃபிட்டாக இருக்கும்போது லீக்கேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. ஓகே, இப்போ நம்ம எப்படி வந்து பேண்டிஸில் ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம குளிக்க போகிறோம், இல்லைன்னா நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் வந்து சிங்கிள் பீஸு Femi9 napkin. இது வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சுடாக தான் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணுற வரைக்கும் ஏர் கூட அது உள்ளே இருக்காது. இப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த அவுட்டர் லேயரை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பேக் சைடு இருக்கிற அந்த கவரை வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு சென்டராக பார்த்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பேஸ்ட் பண்ணிக்கணும். இப்படி பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த சுருக்கமும் இல்லாமல் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நல்லா இழுத்து விட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த சென்டரில் இருக்கிற அந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதெல்லாம் வந்து ஒரு பெட்டுலேயோ இல்லைன்னா ஒரு டேபிள்லேயோ உட்காந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கிளியராக இருக்கும். இந்த சைட் ஸ்லிப் வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா கவர் ஆகிடும். அப்படி கவர் ஆகும்போது பிளட் அப்படிங்கிறது லீக்கேஜே இருக்காது. நம்ம 24 ஹவர்ஸ் தாராளமாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடணும், இழுத்து வச்சுட்டு நல்லா அயன் பண்ண மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், எடுத்து வச்சுக்கணும். இப்படி நல்லா நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கணும். ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறம்போது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். லீக்கேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்காது. இந்த பேப்பரை வந்து நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. திரும்ப இதை யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.